வணக்கம் குழந்தைகளா, எப்படி இருக்கீங்க? நான் உங்களின் ஆச்சி அன்புச்செல்வி. எழுத்தாளர் உமையவன் மாமா எழுதிய கிணற்று பூதம் என்கிற இளையோர் நாவலை இப்பொழுது உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறேன். இந்த புத்தகம் பாரதி புத்தகாலயத்தின் வழியாக வெளியீடாகி இருக்கிறது. மொத்தம் 10 கதைகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. புத்தகத்தின் விலை 50 ரூபாய். இந்த புத்தக கதைகளுக்கேற்ற ஓவியங்களை வரைந்தவர் ஓவியர் பிள்ளை. முதல் பதிப்பு ஜூலை 2024 முதல் பதிப்பு வெளியாகி உள்ளது. இந்த நூலில் இடம்பெற்றுள்ள 10 கதைகளின் தலைப்பை முதலில் பார்ப்போமா? கிணற்று பூதம், கருப்பி எனும் எருமை, 2 நாய்கள் ஜாக்கிரதை, ராக்கெட் கனவு, 3 சக்கர சைக்கிள், சிறகு முளைத்த விதைப்பந்து, யார் பெரியவர், பிறப்புக்கும், மீண்டும் உயிர் பெற்ற பல, யாழி என்னும் பயங்கர மிருகம். 10 தலைப்பும் கேட்கையில் உங்களுக்கு ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த தலைப்பில் முதல் இது என்னது? கிணற்று பூதம். இந்த பூதம் பிசாசு அப்படிங்கிற மூட நம்பிக்கைகளை கிளப்பி எப்படி எப்படி நம்மளை ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறத இந்த கதையில் சொல்லியிருக்காரு. அடுத்து கருப்பு, கருப்பி என்னும் எருமை. அந்த கதையில் எதை சொல்லியிருக்காங்க? தலைப்பிலே உங்களுக்கு தெரியுது தானே? கருப்பு நிறத்துக்கு எதிராக உண்டாகும் அவமதிப்புகளை. ஏன்னா இப்போ பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் வெள்ளை நிறத்தில் இருந்தால் ஒரு மதிப்பாகவும், கருப்பு நிறத்தில் இருந்தால் அதை ஒரு மாதிரியாகவும் பார்க்குறாங்க இல்லையா? இப்பெல்லாம் இல்லை, நிறத்தில் எதுவும் இல்லை, எண்ணங்களும் மனமும் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெளிவாக்குற வகையில் கருப்பி என்னும் எருமை அப்படிங்கிறத கதை வழியாக சொல்லியிருக்காங்க. இப்போ 2 நாய்கள் ஜாக்கிரதை, அப்பா 2 நாயும் சேர்ந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? டாமி, ரோசி, இந்த ரெண்டுக்கும் இடையில மனஸ்தாபம் விதைக்கப்படும் போது அவங்க 2 பேரும் அதை புரிஞ்சு எப்படி நடந்துக்குதுங்க அப்படிங்கிறத பற்றி அந்த கதை சொல்லுது. அப்புறம் யார் பெரியவர் அப்படிங்கிற கதையில் என்ன ஆகுதுன்னா, மத்தளத்துக்கும் நாதஸ்வரத்துக்கும் இடையில நம்ம ரெண்டு பேர்த்துல யார் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குவாதம் வந்துதான். அந்த வாக்குவாதத்துலேருந்து என்ன ஆகுது அப்படிங்கிறத முடிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த யார் பெரியவர் அப்படிங்கிற கதை உருவாகுது. இந்த புத்தகத்தில் இருக்க 10 கதைகளிலையுமே நிறைய நமக்கு குழந்தைகளுக்கு தேவையான நிறைய கருத்துக்களை உமையவன் அவர்கள் ரொம்ப அழகாக எளிய தமிழில் குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி குழந்தை நடையில் எடுத்து சொல்லியிருக்காரு. உறவுகளில் தலையாய உறவு என்னது? ஆசிரியர் மாணவர் உறவு. அப்புறம் மலை கிராமத்திலிருந்து வெளியூரில் போய் படிக்கிற மாலதியை பற்றியும் அந்த மாலதியோட முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும் ஆசிரியரை பற்றியும் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் தந்த தலைப்பு, ஆட்சிக்கு ரொம்ப வித்தியாசமாக தலைப்பை பார்த்தோன்னே படிக்கணும்னு தூண்டின தலைப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா, யாழி எனும் பயங்கர மிருகம், இந்த தலைப்பு தான். ஏன்னா யாழி அப்படிங்கிற விலங்கு வந்து பண்டைய காலத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மிருகத்தை பற்றி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஆவலோட ரொம்ப ஆச்சரியமாக ஆச்சு இந்த புத்தகத்தில் போய் அந்த கதையை படித்தேன். ஏன்னா நம்ம இந்த பெரிய பெரிய கோயில்களில் ஒரு 100, 200, 300 வருஷத்துக்கு முன்னுக்கு இருக்க கோயில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா தான் இந்த யாழிங்கிற விலங்கு சிலை அங்கே தூண்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த யாழிங்கிற விலங்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை பற்றி இந்த கதையில் சொல்லியிருக்காரு. 100 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு அதிசயம் வந்துச்சான். என்னன்னா, அந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்ன அழிஞ்சு போன ஒரு கோயில் அந்த ஆற்றுல வெள்ளம் வரையில கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தொடங்குது. ஆற்றுல தண்ணீர் வற்றி போகுது. மழை பெய்யாததுனால ஆற்றுல தண்ணீர் வற்றி போகையில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மணலுக்குள்ளே புதைந்த கோயில் மெல்ல மெல்ல வெளியில் தெரிய வருது. அந்த கோயிலிருந்து ஒரு யாழி வந்தால் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கற்பனையாக வச்சு தான் இந்த கதையை எழுதியிருக்காங்க.
யாழி அப்படின்னா என்னன்னு முதல்ல இந்த கதையில் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, சிங்கத்தை போல தலை இருக்குமா, அது சிம்ம யாழியாம். யானையை மாதிரி தலை இருந்தால் அது யாருனது கஜ யாழியாம். ஆட்டு தலையோடு இருக்கிறது மகர யாழி அப்படின்னு யாழியை பற்றி நிறைய தகவல்களை சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலில் இருந்த கஜ யாழியை பற்றி ஒரு ரகுங்கிற ஒரு குழந்தை கேட்கல, இது யானை தலையோடு இருக்கு, அப்போ இது என்ன யாழி? கஜ யாழி அப்படின்னு சரியாக சொன்னாங்களாம். இவ்வளோ அருமையான பலம் வாய்ந்த இந்த விலங்கு இப்போ ஏன் இல்லை ஐயா அப்படின்னு கேட்டப்ப, பூமியில் ஏற்பட்ட பேரழிவால் இந்த விலங்குகள்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி யாழியை பற்றின தகவல்களை இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமாக 10 கதைகளும் 10 நல் முத்துக்களாக இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகத்தை, கிணற்று பூதங்கிற புத்தகத்தை பாரதி புத்தகாலயம் வழியாக நீங்கள் அனைவரும் வாங்கி வாசித்து மகிழ்மாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.